இயசு கிறிஸ்மத்தினாலே நாலு கூட கத்தருடி வாத்யா தியானிக்கலாம் நீதிபதிகள் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே கத்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகு கத்தருக்கு பயந்து தீமை விட்டு நாம் விலகும்போது நாம் சுயபுத்தியின் மேலே சாய மாட்டோம் நாம் செய்கிற காரியங்களிலெல்லாம் கத்தருக்கு பயந்தவர்களாக கத்தரிடத்தில் ஆலோசனைகளை பெற்றவர்களாக நாம் செயல்படுத்தும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களையும் ஜெயமாக மாற்றுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார் இன்னைக்கு அநேகருக்கு கத்திரிக்க பயப்படுகிற பயம் இல்லை தீமை விட்டு விலகணுன்ற எண்ணங்கள் அனைகர்களுக்குள்ள காணப்படாததுனால தங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ இழப்புகளை சந்திக்கிறாங்க எத்தனையோ வறுமைகளை சந்தித்து கொண்டிருக்கிறாங்க நம்ம வாழ்ந்து கொண்டுக்கதான இந்த கடைசி காலத்தில் கத்திரிக்க பயந்து நம்ம வாழும்போது நம்ம சந்ததிகளை கத்திர ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார் மோசையின் காலத்தில் பார்த்தீங்கன்னா மூசையை கத்தர் தெரிந்து கொண்டு அவரை அழைத்து அவர் நம்பி ஒரு கூட்ட ஜனங்களை கொடுத்து அந்த காணானை சுதந்திரிக்கும்படியாக கத்தர் அவருக்கு சொன்ன எல்லா காரியங்களிலும் கத்தருக்கு பயந்தவராக அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராக நடந்தது நிமித்தமாக அந்த காணானை சுதந்திரிக்கும்படியாக அந்த ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கத்தர் வழி நடத்தினார் அதை போல நாமளும் கர்த்தருக்கு பயந்து தீமைகளை எல்லாம் விட்டு நாம் வாழும்போது கத்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார் இந்த வார்த்தையின்படியாக இன்னைக்கு நம்மளை நடத்தும்படியாக நாம் ஜெபிக்கலாமா கிருபையில் தகப்படையை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா அசோத்திரிக்கிறோம் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா கத்தருக்கு பயந்து தீமைகளை விட்டு விலகும்படியான இருதயத்தை இந்த நாளில எங்களுக்கு கொடுங்க அண்டவரே அப்பா நாங்கள் எங்களை ஞானிகள் என்று எண்ணாத படிக்க ஆனவரே எல்லா காரியத்திலும் உமக்கு பயந்து உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ அப்பா அந்த ஆசிர்வாதத்தின் மேன்மை கொள்ள கத்தை நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று இயேசு கிறிஸ்துவை நாமத்தினால் எப்போ கொடுத்து ஜீவிக்கிற உங்க ஜீவனில் நல்ல தகப்பனே ஆமே கத்தை தாம இந்த வார்த்தையின்படியாக நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக காட் பிளஸ் யூ காட் பிளஸ் யூ